கவர்னரை பற்றி எத்தனை தடவை வந்து முதல்ல வந்து என்ன சொன்னாங்க ஆர் என் ரவியை பற்றி சுப்ரீம் கோர்ட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க, பேசி தீர்த்துங்க, இப்படி இருக்கக்கூடாது பிரச்சனைனாங்க. அதுலேயும் அவர் வந்து முரண் பிடிச்ச உடனே சொன்னாங்க, இந்த பாருங்க நீங்கள் ஃபிகர் ஹெட்டு தான், எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்களே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள்ட்டேருந்து வந்து அமைச்சரவை இருக்கு, அவங்களுக்கு தான் பூரண அதிகாரம், அவங்க சொல்கிறத கேட்டு நடக்கணும், நீங்கள் உங்களுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது, ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அதுக்கப்புறமும் அவர் இது பண்ணும்போது அவங்க இந்த இதெல்லாம் வந்து பாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க. இப்போ கவாய் வந்து மறுபடியும் வந்து என்ன சொன்னார், டைம் லிமிட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பல பேருக்கு வந்து அதில் வருத்தம், ஒரு நல்ல சட்டம் ஒன்று போ ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்தாங்க, இதை கெடுக்கிறாருன்னு. ஆனால் கவாயுடைய தீர்ப்பு வந்து ரொம்ப பேலன்ஸ்டு. அவங்க வந்து தமிழ்நாடு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஒரு சுவாமிநாதன் நினைக்கிறேன், அவரும் ப்ளஸ் இன்னொரு ஜட்ஜி ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேருடைய அமர்வு வந்து சொல்லியிருந்தாங்க, கவர்னர் வந்து ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே கொடுக்கணும், பிரசிடென்ட் வந்து மூணு மாதத்துக்குள்ளே கொடுக்கணும்னு. இன்னைக்கு வந்து இந்த ரோக் கவர்னர் மாதிரி சில பேர் வந்து பிஹேவ் பண்ணுறாங்கனால கவர்னர் மேலேயே நம்முடைய அட்டென்ஷன் இருக்குது. நாங்கள் டைம் லிமிட் கொடுக்கலங்கிறனால சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா you can come to us, நீங்கள் எங்கிட்ட வரலாம். இப்போ சமீபத்தில் கேரளா கவர்னர் அப்படி தான் தலைவர் ஒரு குட்டு வச்சிருக்காங்க. அப்போ கவாய் தலைமையில் இருந்த அமர்வு வந்து கொண்டு வந்து ரொம்ப பேலன்ஸ் ஜட்ஜ்மெண்ட். இந்த இதெல்லாம் பதவிகள்லாம் உருவாக்கப்பட்ட பொழுது அம்பேத்கர்லேருந்து ஆரம்பித்து யாருமே எதிர்பார்க்கல, திரு ஆர் என் ரவி மாதிரி கேரளா கவர்னர் மாதிரி இப்படியெல்லாம் வீம்பு பண்ணுவாங்க அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. ஒரு இடத்துக்கு வர்றவங்க வந்து அந்த இடத்துடைய கண்ணியத்தோடு நடந்துக்குவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி தான் எலெக்ஷன் கமிஷனை பற்றி நம்ம எதிர்பார்த்தோம்.